அப்போ அவங்க கிட்ட இருக்க துல்லியம் மறைஞ்சதுனால அவங்களால எந்த விதமான நோயையும் வந்து அக்யூரேட்டாக குணமடைஞ்சிருச்சு, குணமாக்க முடியும் அப்படிங்கிற இடத்துக்கு அவங்க வரவே மாட்டாங்க. இதை நான் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கேன். இதை வந்து ஏன் ஸ்பெசிஃபிக்காக இங்கே மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா, ஏன் வந்து அக்குபஞ்சர் தானே மேடம், எல்லாமே அக்குபஞ்சர் தானே, ஏன் நீங்கள் அக்குபஞ்சரை வந்து மல்டி நீட்லிங்கை வந்து எதிராக பேசுகிறீங்க? மல்டி நீட்லிங் பண்ணால் என்ன? சரி, பிற மருத்துவ கலப்புகள்னு சொல்கிறீங்க, ஓகே. அதாவது சித்த மருத்துவ, சில பேர் சித்த மருத்துவ பொடிகள் கொடுக்குறாங்க, இல்லை கஷாயத்துக்கான பொடி கொடுக்குறாங்க, இல்லை அதை சாப்பிடுங்க இதை சாப்பிடுங்கலாம் பரிந்துரைக்கிறாங்க. அதனால ஒன்றும் தப்பு இல்லையே, செய்யலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது, அக்குபஞ்சர் தானே செய்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று மல்டி நீட்லிங்னால என்ன தப்பு இருக்குது? மருந்து எதுவும் கொடுக்கல, உள்ளே எதுவும் கொடுக்கல, 4-5 இடத்துல நீடல் போடுறதுனால ஒன்றும் தப்பு இல்லை, கொடுத்துட்டு போட்டுமே. ஸோ இப்படியான நிலைகள்லாம் நீங்கள் சொல்லலாம். ஆனால் ஏன் நான் அதை ஸ்பெசிஃபிக்காக தவறுன்னு சொல்கிறேன்னா, இதுக்கான ஒரு ரீசன் இருக்குது. நான் பார்த்த மல்டி நீட்லிங் அக்குபஞ்சரிஸ்டாக இருக்கட்டும், இல்லை பிற மருத்துவங்களை கலக்கிற ஒரு அக்குபஞ்சரிஸ்டாக இருக்கட்டும், அவங்களுக்குள்ள பயத்தையும் பதட்டத்தையும் நான் பார்க்குறேன். அவங்களுக்குள்ள வந்து இந்த நோய்கள்லாம் குணமாக்குமா ஆகாதா, ஒருவேளை பிரச்சனை ஏதாவது வந்துருச்சுன்னா நாளைக்கு நம்ம தானே ஆன்சர் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு குழப்பமான நிலையில வந்து அவங்க இருந்துகிட்டு இருக்காங்க. இதை எப்படி நான் அனுபவமாக பார்த்தேன்னா, ஒரு பேஷண்ட் வந்து என்கிட்ட எனக்கு வந்து அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ், அவர் போயிட்டு வந்து எனக்கு சொன்ன விஷயம் என்னன்னா, அவர் போயிருக்காரு, அங்கே போய் ட்ரீட்மெண்ட் எடுக்க போயிருக்காரு. அவங்க ட்ரீட்மெண்ட்டை ஒரு வாட்டி ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, குணமாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சுகர் அப்படின்னு சொல்லி தான் அவர் போயிருக்காரு. சுகர்னு சொல்லியிருக்காரு. அதாவது அவருக்கு யூரின் அடிக்கடி வர்றது, தலை சுத்தல், இந்த மாதிரியான சுகர் கம்ப்ளைண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மல்டி நீட்லிங் பண்ணுற ஒரு அக்குபஞ்சரிஸ்ட் கிட்ட போயிருக்காரு. ஸோ அங்கே போன உடனே அவங்க ஒரு நாள் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, மருந்து சாப்பிட வேணாம்னு சொல்லியிருக்காங்க, எந்த விதமான ஆங்கில மருத்துவமும் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நல்ல விஷயம், அக்செப்ட் பண்ணிக்கலாம். அடுத்த முறை அவர் ட்ரீட்மெண்ட் போகும்போது அவருக்கு நான் அதான் 3-4 இடத்துல அவருக்கு முட்டி வலியெல்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ அவர் சொன்ன இடத்துங்கள்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுத்தவங்க அவர் ட்ரீட்மெண்ட் நீடல் போட்ட உடனேவே திடீர்னு அவருக்கு மயக்கம் வந்து அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்துட்டார். அவர் மயக்கம் போட்டு விழுந்த உடனேவே இங்கே இருக்கிற அந்த அக்குபஞ்சரிஸ்ட் வந்து பயந்துட்டாங்க. அவருக்கு தண்ணியை தெளிச்சு, இதுவே பேசிக் கான்செப்டே தப்பு. எங்கள் அக்குபஞ்சர் மருத்துவ முறையை படிச்சிருக்கிறவங்க, அதாவது சீன அக்குபஞ்சரை முறையாக படித்தவங்க நிச்சயமாக தண்ணி தெளிச்சிருக்கவே மாட்டாங்க. எங்களுடைய கிளினிக்கில் யாராவது இந்த மாதிரி மயக்கம் போட்டு விழுந்தா நாங்கள் அமைதியாக அவரே எந்திரிச்சு வரட்டும்னு நாங்கள் வெயிட் பண்ணுவோம். இதுதான் அக்குபஞ்சர் மருத்துவம் சொல்லுது. இதோடைய சித்தாந்தம் இதுதான். உடலுடைய செயல்பாடுகள் எல்லாமே குணப்படுத்துறதுக்கான ப்ராசஸ் தான் அப்படிங்கிற இடத்துல நாங்கள் நிற்போம். சிங்கிள் நீடிலிங் கற்றுக்கிட்டவங்க நிற்போம். மல்டி நீடிலிங் கிட்ட பதட்டம் வந்துருச்சு, அவர் பயந்துட்டார். பயந்துட்டு தண்ணியை தெளித்து எழுப்பிட்டு, நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் வந்து ஆங்கில மருத்துவம் போயிடுங்க, உங்களுக்கு எனக்கு எங்களோட ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பி வச்சுட்டார். அதோட அந்த பேஷண்ட் வந்து அவர்கிட்ட போகிறத நிறுத்திட்டு என்கிட்ட வந்து சிங்கிள் நீட்லிங்காக வந்தார்.
ஸோ எந்த இடத்துல இந்த மல்டி நீடிலிங் பண்ணுறவங்க நிற்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அவங்க செய்கிறத ஏன் நாங்கள் இதை வந்து குற்றமாக சொல்லலை, சித்தாந்தமும் அந்த அக்குபஞ்சர் தத்துவமும் உடல் அறிவியலும் முழுசா இது அக்குபஞ்சர் உடல் அறிவியலை முழுசா அறிவுறுத்துறதும் புரிஞ்சுக்கிற ஒரே மருத்துவமாக அக்குபஞ்சர் மட்டும்தாங்க இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது அந்த தத்துவத்தையும் அந்த உடல் அறிவியலையுமே நீங்கள் தவறாக புரிஞ்சுட்டு இருக்கும்பொழுது அப்போ எப்படி மல்டி நீட்லிங்கை நாங்கள் என்கரேஜ் பண்ண முடியும்? அப்போ மல்டி நீட்லிங் போகிற பேஷண்ட்டுங்களுக்கு நாங்கள் சொல்கிறது அது தவறான விஷயம், போகாதீங்கன்னு தான் நான் சொல்ல முடியும். வேற நாங்கள் என்ன சொல்ல முடியும்? அவங்கக்கிட்ட அந்த கான்ஃபிடென்ஸே இல்லையே, அவங்கக்கிட்ட அந்த பதட்டம் வந்துடுதே. அது இதே ஒரு சிங்கிள் நீட்லிங் பண்ணுறவங்க கிட்ட பண்ணுற இடத்துல இந்த மாதிரியான சுச்சுவேஷன் நடந்திருந்தா நிச்சயமா சிங்கிள் நீட்லிங் பண்ற எங்க அகாடமியில் படிச்சவங்க, சிங்கிள் நீட்லிங் பண்ற எங்கேயா இருந்தாலும் அவங்க கிட்ட அந்த தத்துவத்தை முழுசா புரிஞ்சவங்க, உடல் அறிவியல் புரிஞ்சவங்க நிச்சயமா அவங்கள வந்து எந்த பதட்டமும் இருக்காது. நீங்க போய் ஆங்கில மருத்துவரை கன்சல்ட் பண்ணுங்கன்னு சொல்லவே மாட்டாங்க, சொல்லவே மாட்டாங்க. அப்படிங்களாங்க மயக்கம் போட்டிருக்கீங்களா? ஒன்றும் இல்லை, உடம்ப வந்து தன்னை தானே சரிப்படுத்தியிருக்கு, தீவிரமான நிலைக்கு போயிருக்கு, அது ஆற்றல் எடுத்திருக்கு. அந்த நிலையில இந்த மயக்க நிலையில இருக்கும் பொழுதுதான் ஒரு சில தொந்தரவுகள் வந்து குணப்படுத்த முடியும் அப்படின்ட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, என்ன செய்வாங்க அப்படின்னா அவங்கள சரி செய்வாங்க, ட்ரீட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. இல்லைன்னா அவங்கள அப்படியே அமைதியாக அவங்கள வேடிக்கை பார்த்துருப்பாங்க. அது கொஞ்ச நேரத்துல அது சரியாயிருக்கும். இதுதான் நடக்கும். இதுதான் எங்களுக்கும் மல்டி நீட்லிங் பண்றவங்களுக்குமான டிஃப்ரென்ஸ். தத்துவத்துல புரிதலோட இருக்கிறவங்க தான் சிங்கிள் நீட்லிங் பண்றவங்க, தத்துவத்துல புரிதல் இல்லாத இருக்கிறவங்க தான் மல்டி நீட்லிங் பண்றவங்க. நாங்க வந்து மல்டி நீட்லிங்கை இதனால தான் என்கரேஜ் பண்றோம்.